ஹாய் மக்களே, welcome to P K M Lakshmi channel. நம்ம இன்னைக்கு சூப்பரான ஹார்வெஸ்டெல்லாம் பார்க்கல, சும்மா என்னன்னாக்கா மாடியில் விதைகள் போட்டு என்னென்ன செடிகள்லாம் வந்திருக்கு, டிஃப்ரெண்ட்டான பூக்கள்லாம் என்ன வந்திருக்குன்னு பார்க்கலான்னு மாடிக்கு வந்தேன். சரி ஓகே, எப்போவுமே வந்து ஃபோனை கையிலே தானே வச்சுருப்போம், அதனால் ஒரு ஃபோட்டோ எடுக்கலாம், வீடியோஸ் எடுக்கலாம் அப்படின்னு மாடிக்கு வந்துட்டேன். ஆனால் இன்றைக்கி பார்த்திங்கன்னா நிறைய பூ பூத்துருந்தது. சரி பார்க்கறதுக்கே அவ்வளோ ஆசையாக இருந்ததுங்க. சரி இன்றைக்கி ஃபார்ம் ஹவுஸ் போகலான்னு சொல்லிட்டு காலையிலே கிளம்பிட்டேன். காலையில் கிளம்பிட்டு சரி என்னென்ன இங்கேயுமே நம்ம அடிநியம்லாம் பூத்துருக்குல்ல, என்ன பூத்துருக்குன்னு வந்து பார்த்தா எல்லா செடியிலையும் அவ்வளோ அழகான கலர்லாம் பூத்துருந்தது. நம்ம மாடி தோட்டத்தில் அப்பப்போ பூக்கள் நிறைய டிஃப்ரெண்ட்டாக பூக்கும், அதெல்லாம் அப்பப்போ பறிச்சிருவேன். இதுலேயும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சில டிஃப்ரெண்ட்டான கலர்ஸ் எல்லாம் வந்து அழகாக பூத்துருக்கும்போது சரி இது இங்கே ஏன் விட்டு போவோம், எடுத்துகிட்டு போவோமா அப்படின்னு ஒரு யோசனை. சரி இங்கே இருக்கட்டும், வீட்டு ஃப்ரண்ட்டில் வந்து அழகாக இந்த மாதிரி பூத்து இருந்ததுன்னா நம்ம எப்போமாவது வந்தாலும் அப்படியே மைண்டு வந்து ஃப்ரீயாக ஹாப்பியாக இருக்கும். நம்ம இங்கே வர்றதே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கிறதுக்கு தான் வர்றது. அதனால் சரி இந்த செடி இங்கேயே இருக்கட்டும். ஆனால் பார்க்கறதுக்கு ஆள் இல்லை. அங்கேருந்து பார்த்திங்கன்னா எங்களோட வீட்டுக்காரோட தாத்தா பாட்டியோட இடத்துக்கு இங்கே வந்துட்டோம் கிளம்பி. பக்கத்துலேயே வள்ளிபுரம்னு சொல்லுவாங்க. அங்கே வந்துட்டு இங் இங்கேயுமே ஒரு ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி தான் இருக்கும். நிறையா வந்து சப்போட்டா மரம், அதுக்கப்புறம் மாமரம், தென்னை மரம் அப்படின்னு நிறையாவே இருக்கும் செடிகள், வாழை மரம்னு இருக்கும். இங்கே வந்தால் எப்போவுமே ஒரு ரெண்டு சாக்கில் ஏதாவது ஒன்று எடுத்துகிட்டு போயிடுவேன். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னாக்கா இங்கே பாம்பு நிறையா இருக்குங்க. அதனாலேயே இங்கே வரணுன்னாக்கா பாம்புக்கு பயந்தே வரமாட்டேன். ஏன்னா நான் இங்கே வரும்போது ஒரு பத்து வாட்டி வரேன்னா இந்த இடத்துக்கு, அதில் ஒரு ஆறு ஏழு வாட்டி நான் பாம்பு பார்ப்பேன். ஏன்னா நான் வந்து வர்றதே மெயினாக வந்து இங்கே இருக்கிற சப்போட்டா மரமாக இருக்கட்டும், மாமரமாக இருக்க மாமரமாக இருக்கட்டும் பார்த்து ரசிக்கிறது மட்டும் இல்லை, கொஞ்சம் பறித்து எடுத்துக்கிட்டு போகலான்னு உள்ளே வந்துடுவேன். இந்த மாதிரி இருக்கிறனால என் கண்ணு என் கால்லெல்லாம் கூட பாம்பு ஏறி போயிருக்குது. நான் பயந்துட்டு அலறி அடிச்சுட்டு ஒடியாந்துருவேன். அந்தளவு ரொம்ப வந்து டேஞ்சரான இடம் தான் இது. அதனால நான் தனியாக போனாக்கா எங்கள் வீட்டுக்கார் திட்டுவார், காலில் தனியாக போகாத, இல்லைன்னா செப்பல் போட்டுட்டு போ, உள்ளே இருந்ததுன்னா பாம்பு இருந்தால் தெரியாது. ஏன்னா இங்கே இருக்கிறது ஃபுல்லுமே பார்த்திங்கன்னா விஷ பாம்பு தான். அதனால் கொஞ்சம் பயம்தான் இங்கே வர்றது. அப்புறம் பார்த்திங்கன்னா கருவேப்பிலை, இந்த கருவேப்பிலை வேர் போகிற இடமெல்லாம் பார்த்திங்கன்னா கருவேப்பிலை தாங்க. அதாவது ஒரே ஒரு செடி தான் கொண்டு வந்து வச்சுருக்கேன். அது எங்கெல்லாம் வேர் போகுதோ அந்த இடமெல்லாம் எனக்கு கருவேப்பிலை செடியாக இருக்கும். அதை நான் கொண்டு வந்து இங்கே நட்டு வச்சுருக்கேன்.
வே அதாவது இது என்ன சொல்லுவாங்க, கருவேப்பிலையில் ரெண்டு வெரைட்டி இருக்கும். ஒன்று வந்து வேர்லேருந்து வர கருவேப்பிலை, இன்னொன்று விதையிலேருந்து வர கருவேப்பிலைன்னு ரெண்டு வெரைட்டி இருக்குங்க. இது வேர் கருவேப்பிலைங்கும்போது நிறையா இருந்தது. சரி வந்ததுக்கு நம்ம வந்து வேலையை காமிக்கலாம், என்னெல்லாம் பறிக்கலான்னு சொல்லிட்டு வந்து ஒரு வாழை வாழைக்கொலை, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இளநீ எடுத்துக்கிட்டேன். தேங்காய் உரிச்சே எனக்கு வச்சுருந்தாங்க. அதனால் இளநீ ஒரு சாக்கில், தேங்காய் ஒரு சாக்கிலன்னு எடுத்துக்கிட்டு நான் வீட்டுக்கு அப்படியே கிளம்பும்போது பார்த்திங்கன்னா, அது அப்படியே இடம் ப ரெண்டு பக்கமும் பாலாற்றுல தண்ணி ஓடும் இல்லையா, அதை பார்க்குறதுக்கே அவ்வளோ ரம்மியமாக இருக்கும். ஒவ்வொரு டைம் நான் என்ன பண்ணுவேன்னா, இங்கேயே இறங்கி போயிட்டு குளிக்க ஆரம்பிச்சிருவேன். ஏன்னா எனக்கு வந்து நான் வ ப அதாவது வளர்ந்தது எல்லாமே திருச்சி காவேரி ஆறு பக்கங்கிறதுனால இந்த ஆற்றை பார்த்தாக்கா எங்கள் ஆறு ஞாபகம் வந்துடும். உடனே நான் என்ன பண்ணிவிடுவேன்னா, ஒவ்வொரு டைம் வர்றேன் அப்படின்னாக்கா தனியாக நான் என் பொண்ணு எங்கள் வீட்டுக்கார் வந்தோம்னாக்கா இங்கே அவங்கள ரெண்டு பேர் என்ன ஆஹா எங்கள் வீட்டுக்காரர் குளிக்க மாட்டார். நாங்கள் நானும் என் பொண்ணுமே போயிட்டு குதிச்சிருவோம் தண்ணிக்குள்ளே. ஆனால் இந்த வாட்டி வந்து தண்ணி அதிகமாக போகிறதுனால குளிக்கலை. குளிக்கிறதுக்கான நேரமே இல்லை. பார்த்து மட்டும் ரசிச்சுட்டு வந்துட்டோம். இந்த ஆறு பார்த்திங்கனாக்கா எப்போவுமே த வறண்டே தான் நான் பா பார்த்துருக்கேன். இந்த டைம் மட்டும்தான் ரொம்ப அதிகப்படியான தண்ணி. இந்த வருஷமும் போன வருஷமும் தான் அதிகப்படியான தண்ணி நான் பார்த்துருக்கேன். அதுக்கு முன்னாடி வரும்போது கொஞ்சம் கொஞ்சம் தான் தண்ணி போயிட்டு இருக்கும். அதுக்கப்புறம் வந்து நான் பார்த்ததில்ல இந்த ஒரு பதினாறு பதினேழு வருஷத்தில். எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? நிஜமாவே சொல்கிறேன், எனக்கு இந்த மாதிரி இயற்கையோடு சேர்ந்து அப்படியே ரசிச்சுட்டு லைஃப்பை வந்து அப்படியே ஓட்டிடணும்னு ஆசை தான். எந்த ஒரு கஷ்டமும் மைண்டுக்கு வராத அளவுக்கு ம இயற்கையை மட்டுமே ரசிக்கணும்னு தான் நம்ம மைண்டில் யோசிக்கிறோம். ஆனால் வந்து என்ன பண்ணுறது, இதெல்லாம் ஜஸ்ட்டு எப்போமாவது இந்த டிவி காஃபி சாப்பிட்ற அந்த கேப் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் நம்ம வந்து இந்த இயற்கையெல்லாம் ரசிக்கிற மாதிரி இருக்குது. எல்லார் லைஃப்லேயும் அவங்கவுங்க ஃபேமிலியில் இருக்கிற ப்ரெஷர், டென்ஷனு இதுவெல்லாம் கொஞ்சம் குறைக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி டக்குன்னு எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு அப்படியே கிளம்பிடணும். ஹாப்பியாக வந்து சொந்த பந்தத்தோடு வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணணும். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம குழுவில் இருக்கிற நண்பர்கள், நம்மளோட சப்ஸ்கிரைபர், நம்மளோட குழுவில் PKM lakshmi குழுவில் இருக்கிற நண்பர்கள் வந்து எனக்கு ஃபோன் பண்ணியிருந்தாங்க. உங்கள் வீடு பக்கத்தில் எங்கேயாவது வந்து ஷாப்பில் வந்து கம்மியாக இருக்குமா ஸ்டாண்டுன்னு சொல்லிட்டு, பிவிசி ஸ்டாண்டு அங்கே கிடைக்கல. அப்புறம் நாங்கள் விசாரித்து அவங்க வந்து என்னை பிக்கப் பண்ணிவிட்டு ஒரு ஷாப்புக்கு கூப்பிட்டு போனாங்க. ரொம்பவே கம்மியாக இருந்தது, ரொம்பவே சூப்பராக இருந்தது, ரொம்ப கம்மியாக இருந்தது. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு சாரி இது எடுத்து திட்டக்கட்ட ஒரு ஒரு வாரத்துக்கு மேலே இருக்கும். எனக்கு வந்து இன்றைக்கி தான் வந்து எடிட் பண்ணி போடுறதுக்கான நேரங்கள் கிடச்சிது. இந்த ஷாப்பில் வந்து பார்த்திங்கன்னா பிவிசி பைப்பு, அதுக்கப்புறம் elbow, four way, three way இதெல்லாம் ரொம்பவே விலை கம்மியாக இருந்தது. அதனால் இப்போ இவங்க பார்த்திங்கனாக்கா லாயர் ஒருத்தங்க வந்து லாயருங்கிறனால அவங்க பாயிண்ட் பாயிண்ட்டாக பேசி கொஞ்சம் குறைச்சி கொடுத்துட்டாங்க விலை. எல்லாருமே வந்து விலை கம்மியாகவே வாங்கிட்டோம். வாங்கிட்டு வீட்டுக்கு வர்ற வழியில் எங்கள் வீட்டுக்காரரு எனக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தார். எங்கே சுற்றினாலும் சரி, நீ வீட்டுக்கு தானே வந்தாகணும், வாடி மகளே அப்படிங்கிற மாதிரி வீட்டுக்கு சாரி ரோட்டில் வந்து எனக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நானுமே வந்து இறங்குனதுக்கு அப்புறமேட்டு பாப்பா, நான், எங்கள் வீட்டுக்காரர் எல்லாம் சேர்ந்து போயிட்டு ஒரு ஹாப்பியாக ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிட்லாம் அப்படின்னு போனோம். சரி ஸ்நாக்ஸ் சாப்பிட்லாமே, இந்த மாதிரி ரோட்டு கடையில் சாப்பிட்டாக்கா அது எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு எங்கள் வீட்டுக்காருக்கு தெரியும். அதனால் ஒரு ரோட்டு கடையில் போயிட்டு ஸ்நாக்ஸ் வாங்கி சாப்பிட்டுட்டு அங்கேருந்து ஒரு துணி கடைக்கு போனோம். துணி கடையில் போயிட்டு பர்ச்சேஸ் பண்ணுவோம் அப்படின்னு. நம்ம மூஞ்சி தான் டம்மியாக இருக்கே தவிர நம்ம போடுற ட்ரெஸ்ஸு எல்லாமே கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் நான் பார்ப்பேன். என்ன போட்டாலும் நம்ம இருக்கிற மூஞ்சி தானே இருக்கும், இருந்தாலும் பரவாயில்ல நான் அப்படின்ட்டு எல்லாமே எடுப்பேன். ஆனால் வந்து போடுறதுக்கு போடுறது பார்த்திங்கனாக்கா அந்த கிழிஞ்சு போன நைட்டி, அந்த வேஸ்ட் ஆகிற அந்த மாதிரி துணிமணி அந்த மாதிரி தான் போடுற ஒரு சுச்சுவேஷன் வரும். அப்புறம் அங்கேருந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மாலுக்கு போகணும். மாலுக்கு போயிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு ரொம்பவே ஹாப்பியாக இருந்தது லைஃபு. இப்படியே இருக்கிற கொஞ்சம் லைஃபுமே சந்தோஷமாகவே போட்டும். எந்த கஷ்டமும் கடவுள் வந்து எனக்கு கொடுக்காத அளவுக்கு கொடுக்கக்கூடாதுன்னு நான் நினச்சிட்ருக்கேன். ஏன்னா என் லைஃப்பில் நிறையா முக்கால்வாசி பக்கங்கள் வந்து பார்த்திங்கன்னா கஷ்டங்கள் மட்டும்தான் நான் கடந்து வந்திருக்கிறேன். இப்போ நடக்கிற இந்த பீரியட் மட்டும்தான் நான் கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கிற மூமெண்ட்டுன்னு வச்சுக்கோங்களேன். இது அப்படியே நிரந்தரமாகவே இருக்கணுன்ட்டு ஒரு ஆசை. ஆனால் ஒரு நாள் சிரிச்சேன்னா நாலு நாள் அழுகிறேங்கிற மாதிரி என் லைஃப்பில் அப்படி ஆகும் நிறைய விஷயங்கள். ஓகே, என்னோடய வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணி ஹைப்பு பட்டன் அமுக்குங்க. பாய்.